சார், பித்தப்பையில கல் இருக்கு, கிட்னியில கல் இருக்கு, ஸ்ப்ளீனோமெகாலி ஆகுது, ஹெப்படோமெகாலி இருக்கு, எனக்கு வந்து யூட்ரஸ்ல ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கு, இப்படி பல காரணம். இந்த பக்கம் ஒரு பக்கம் இந்த மாதிரியான கட்டிகள் கற்கள் ஃபார்ம் ஆகுறது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரான்ஸ் டிசீஸ் இருக்கு, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, சிஸ்டமிக் லூபஸ் எரித்மடோசஸ் இருக்கு, சொரியாசிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கூடிய ஆட்டோ இம்யூன் கண்டிஷன்ஸ் ஒரு பக்கம். இதெல்லாம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றத குரான் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? அல்லாஹ் அழகா குரான்ல சொல்லி காமிக்கிறான், இவர்கள் செலவழிப்பது, மனிதர்கள் செலவழிப்பது ஒரு காற்றுக்கு ஒப்பாகும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த காற்று பனிப்புயலாக மாறி தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்டு விளைச்சலில் பட்டு நாசமாக்குறதுன்னு சொல்ல சொல்றான் அல்லாஹ். சார், இதுக்கும் டிசீஸ்க்கும் என்ன சம்பந்தம் சார் கேட்குறீங்களா? இப்போ பாக்குறீங்கல்ல, குளிர்ந்த காத்து வந்து பனி புயல்ல பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? பயிர் ஏதாவது விளையுமா? பயிர் ஏதாவது நகருமா? எங்கேயாவது மூவ்மெண்ட் இருக்குமா? எல்லாம் ஸ்டக் ஆகி போயிடும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ஈஸ்டர்ன் சயின்ஸ்ல விண்ட் இன்டியூஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க. விண்ட் இன்டியூஸ்ல பொதுவா இந்த விண்டு குளிர்ச்சினால அஃபெக்ட் ஆகும் பொழுது ஸ்ட்ரோக்ல இருந்து, ஹார்ட் அட்டாக்ல இருந்து, ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ல இருந்து, எங்கெங்கெல்லாம் ஸ்டிஃப்னஸ் ஜாஸ்தி இருக்கோ இந்த மாதிரி பிரச்சனை, நார்மல் சளி பிடிக்கிறதுல இருந்து எக்ஸ்ட்ரீம் கட்டியா வளர்ற கேன்சர் வரைக்கும் இந்த நிகழ்வு தான். இது காரணம் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நம் இரு கைகள் தேடிக்கொண்ட வினையின் காரணமாகவே இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம எங்க சரி பண்ணணுன்றதை தெளிவா சிந்திச்சு நம்ம சரி பண்ணோம்னா இந்த கஷ்டங்கள்ல இருந்து நம்ம ரொம்ப எளிமையா அல்லாட்ட உதவி தேடி நம்ம வெளியில வந்துடலாம் இன்ஷா அல்லாஹ்.